அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்வழி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவர் அவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் ஒரு சுவையான சம்பவம். பெரியவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அதிசயம், பெரியவரை பல பெரிய மனிதர்கள் சந்தித்த செயல், பெரியவர் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான செய்திகள், பெரியவர் சொன்ன வாழ்வியல் கோட்பாடுகள், வேதத்தினுடைய சிறப்பு, இப்படி பல செய்தி பார்க்குறோம். இன்னைக்கு பெரிய புராணத்தை பற்றி பெரியவர் சொன்ன ஒரு கதையை பார்க்க போகின்றோம். அப்படியே சிலிர்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதை. காரைக்காலை சேர்ந்த ஒரு கணவன் மனைவி பெரியவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஒரு கூடை நிறைய மாம்பழத்தோடு வந்து பெரியவரை சேவிக்க வருகிறார்கள் மடத்துக்கு. எங்கேருந்து? காரைக்கால்லேருந்து. அவ கொண்டு வந்த நைவேத்திய பொருள் என்ன, பெரியவருக்கு கொண்டு வந்த பிரசாத பொருள் என்ன? கூட நிறைய மாம்பழம். பெரியவாள்கிட்ட வச்சுட்டு நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்கியிருக்கார். ஓஹோ, ஊருக்கு தகுந்த மாதிரி பழம் கொண்டு வந்திருக்கேலா அப்படின்னார். நமக்கெல்லாம் தெரியும், கிருஷ்ணகிரின்னா மாம்பழம் நிறையா இருக்கும், சேலம்னா மாம்பழம் இருக்கும், காரைக்காலுக்கும் மாங்கனிக்கும் என்ன அப்படின்னு நமக்கு ஒரு செய்தி வரலாம். ஓஹோ, ஊருக்கு தகுந்த மாதிரி பழம் கொண்டு வந்திருக்கேலோ பெரியவா, உங்களுக்கு தெரியுமோ, பனிரெண்டாம் திருமுறைன்னு தெய்வ சேக்கிழார் தந்த பெரிய புராணத்துல காரைக்கால் அம்மையார் சரித்திரம் படிச்சிருக்கீங்களா நீங்க? உங்க ஊர்ல காரைக்கால் அம்பாளுக்கு ஒரு கோயில் இருக்கு தெரியுமா? என்ன சார், எந்த ஊர்லேருந்து யார் போனாலும் அந்த மண்ணை பற்றி, ஜியாலஜிம்பாங்கல்ல மண்ணியல் பற்றி, ஹிஸ்டாரிக்கல்ங்கிற varalaru பற்றி, ஸ்பிரிச்சுவலான ஹெச்ஆர்என்சி விஷயங்கள் பற்றி, லிட்ரேச்சர்னா லிட்ரேச்சர் பற்றி இப்படி தெரிந்து வைத்து கொள்ளிருக்கக்கூடிய ஒரு மகான் காஞ்சி மகானாத்தான் இருக்கு. பாப்பா உட்காருங்க ரெண்டு பேருன்னாராம். ஆறுக்கு ஒரு பழத்தை அப்படி பிரசாதமாக கொடுத்துட்டு, இந்த மாங்கனியை வச்சு தான் கதையே தெரியுமோ அப்படின்னாராம். பாவம் அவளுக்கு பெரிய புராணம் தெரியல. பெரியவா சொன்னாலாம், உங்க ஊர்ல பரமதத்தன்னு ஒரு வணிகன் இருந்தான். அவளுக்கு மனைவி இந்த காரைக்கால் அம்மை. ரெண்டு பேரும் திருமணமாகி பல நாள் வணிகப்பணியோடு இறைப்பணியும் செய்து வந்தாங்க. சிவன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவள் இந்த காரைக்கால் அம்மை. பரமதத்தனை பார்க்க வந்த ஒருத்தர் அன்பின் மிகுதியா ரெண்டு பழத்தை கொண்டு வந்து மாங்கனிய வணிகத்துக்கு வந்தவன் ஹாஸ்பிட்டாலிட்டியா பெரியவர் சொல்றார், அன்பை பரிமாறிக்க ரெண்டு பழம் கொடுத்தான். எப்படி நீங்க இப்ப டஜன் கணக்குல கூடையில கொண்டு வந்து பெரியவாளுக்கு பிடிக்கும்னு மாம்பழம் வச்சிருக்க, அதை ரெண்டு உங்களுக்கு கொடுத்த மாதிரி பரமதத்தன் ஃப்ரெண்டு ரெண்டு பழத்தை கொடுத்து விட்டான். அவன் ரொம்ப கெட்டிக்காரன் பரமதத்தன். பழத்தை உடனே தானே சாப்பிடாம வணிக நிறுவனத்தில் தான் சாப்பிட்டா எல்லாருக்கும் கொடுக்கணுமேன்னு பத்திரப்படுத்தி ஒரு வணிகன்ட்ட கொடுத்து ஆற்றுல கொடுன்னு சொல்லிட்டான். எப்படி குழந்தைக்கு புரிகிற மாதிரி சொல்றார் பாருங்க. காரைக்கால் அம்மையார் பரம பக்தை சிவனுக்கு. ஆனா தர்மபத்தினி. வாங்கி வச்சுட்டா சமையல் பண்ணிகிட்டே இருந்தா வாசல்ல யாரோ ஒருத்த வந்து பவதி பிட்சாந்தேகேன்னு கேட்டான். திரு அமுது ஓடோட பார்த்தா அவரை கூப்பிட்டு திரு அமுது கொடுத்து தொட்டுக்கிறதுக்கு அவசரத்துக்கு ஒன்றுமே இல்லைன்னு இந்த ஒரு பழத்தை நறுக்கி போட்டுட்டா. அவர் போன கொஞ்ச நேரத்தில் மதிய நேர சாப்பாட்டுக்கு பரமதத்தன் வந்தான். தலைவாழை இலை போட்டு சாப்பிட்டவ இன்னொரு பழம் சும்மா தானே இருக்கேன்னு நறுக்கி போட்டா. சாப்பிட்டவன் சும்மா இருக்கப்படாதா? நான் ரெண்டு கொடுத்தேனே ஒன்று தான் போட்டிருக்கியே, சுவையாக இருக்கே, இன்னொன்று கொடுன்னு கேட்டான். இப்போ நீங்கள் உங்கள் ஆத்துக்காரர் கேட்டால் அதெல்லாம் முடியாது போங்கன்னு சொல்லியிருப்பேன். பரமதத்தன் ஒய்ஃப் இல்லையா, பரமேஸ்வரனுடைய பக்தன் இல்லையா, சுவாமி படத்தில் நின்று அழ ஆரம்பிச்சுட்டா. என் புருஷன் கேட்டுட்டான் இன்னொரு பழத்துக்கு எங்கே போகிறதுன்னு. தொப்புன்னு ஒரு பழம் விழுந்தது. அதை எடுத்து நறுக்கி பரமதத்தனுக்கு போட்டா. அப்பயாவது அந்த புள்ளையாண்டன் சாப்பிட்டு சும்மா இருக்கக்கூடாதா? பெரியவா சொல்றா. ஆ, முதல் படத்தை விட இந்த படம் நன்னா இருக்கே, முதல் படத்தை விட இந்த படம் நன்னா இருக்கே. ஒரே ஆள் கொண்டு வந்த ஒரு ரெண்டு படத்துல ஒரு படம் சூப்பரா சுவையா டேஸ்டா இருக்கு, இன்னொன்னு சுமாரா இருக்கு, முதல்ல விட இதுதான் டாப்பா இருக்கு, இது ஏதுன்னு கேட்க. நம்மளா இருந்தா மறைச்சிருப்போம். அவ பரம பக்தே இல்லையா, இது சுவாமி கொடுத்ததுன்னு சொன்னான். சாமியாவது பூதமாவது நான் சொல்லல, பெரியவா சொல்றா. பரமதத்தன் அப்படி கேட்டானா.
உடனே தார தாரையாக அழுதாளாம். சுவாமிகிட்ட தான் கேட்டு வாங்கினேன், சத்தியம் சத்தியம்னால. அப்படியா? திடீர் திடீர்னு சாப்பிட்டவன் பாதி கையோடு எந்திருந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி நின்று இப்போ கேளு கொடுக்குறாரா பாப்போமான்னு. நான் ஏற்கனவே ஒரு பழத்தை சாப்பிட்டு சும்மா இருந்திருக்கலாம். இன்னொரு பழம் கேட்க, அதுக்கு இன்னொரு பழம் கேட்க, இது பெரிய பழக்கதையாக இருக்கும் போல இருக்கு. நீங்கள் கொடுத்த ரெண்டு பழத்தினால நான் எப்படி பழம் பற்றியே பேச வேண்டியிருக்கு பார். பெரியவா ஒரு நகைச்சுவையை சேர்த்துட்டு சொன்னாராம். காரைக்கால் அம்மையார் கடவுளிடத்துல, எம்பிரானே அம்மை நீ அப்பை நீ என்னை ஆபத்துலேருந்து காப்பாத்துன்னு சொன்னோன்னு தொப்புன்னு விழுந்ததாம் பழம். பார்த்தா புருஷன் காணாமல் போயிட்டானா. என்னன்னா சாதாரண பெண் இல்லை, சுவாமிக்கு சமமானவள்னு ஊரை விட்டே ஓடிட்டான். இந்த மாம்பழம் கொடுத்ததுனால யாரு புருஷன் ஊரை விட்டே ஓடிட்டான். ஓடினவன் சும்மா இருந்தானா? அடுத்த ஊரில் போய் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். பிறந்த குழந்தைக்கு இவ பேரை வச்சுட்டான். ரொம்ப வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் சந்திச்சுட்டா. அவளை நெடுஞ்சாங்கலையா விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டான். அப்போ சாமி கிட்ட வந்தா, இந்த அழகும் இந்த கவர்ச்சியும் எனக்கு இனிமே வேண்டாம், பேய் உருவம் வேணும் எனக்கு. எல்லாரும் காலால தானே நடந்து கையில எங்கிரி போவேல். ஆமாம் பெரியவா, தலையாலேயே நடந்துட்டா. சிவபெருமான் பயந்து போய் அப்படி பார்த்தார். பக்கத்துல பார்வதி கேட்டா, இப்படி உருக்கிண்டு வராரே யார் இவர்னு. எம்மை பேணும் அம்மைகான், எம்மை பேணும் அம்மைகான், எனக்கு பேணி வரக்கூடிய இவதான் என்னுடைய அம்மான்னு யார் சொன்னா? உலகமே அம்மையே அப்பான்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு அப்பன் யாருன்னா கண்ணை கொடுத்த தின்னப்பன் கண்ணப்பன். அம்மாவானவ இந்த காரைக்கால் அம்மையார். அந்த காரைக்கால் அம்மையார் கோவிலில் தான் மாங்கனி திருவிழா நடக்கும். அந்த ஊர்லேருந்து தான் மாம்பழம் வாங்கிட்டு வந்து என்னை இப்படி கதை சொல்ல வச்சிருக்க. இந்த வருஷம் அவசியம் மாங்கனி திருவிழாவில் போய் கலந்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கொசுறு செய்தி சொல்கிறேன். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய மாங்கனி விழாவில் ஒருவர் இலக்கிய விழா நடத்துகிறார். அவர் ஒரு இஸ்லாமியர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இப்படி வேற்றுமையில் ஒற்றுமை கடந்த நினைவுகளை நம் நெஞ்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய பெரியவாவின் பாதத்தை சிக்கன பற்றினார் நாமும் எம்மை பேணும் அம்மைகானுக்கு கிடைத்த அருள் ஈசனிடத்தில் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.